சிவபெருமான் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட தெய்வங்களுக்கெல்லாம் வில்லிசை கலைஞர்கள் தான் அது விளக்கம் தர முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலை உள்ளம் படைத்த வில்லிசை கலையை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அழகு செல்வி அவர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. அதோடு எனது அன்பு பேரன் ஹரிகரசுதனும் எனக்கு அறிமுகமானவர், என் சிஷ்யன். ஆகவே அன்பு சார்ந்த மத்தளம்பாறை நகரவாழ் பெருமக்களே, உங்களுக்கும் இந்த அருணாசலம் அறிமுகமானவன். ஏன்னா இந்த ஊரில் 7-8 கூட அடித்தவன். ஆகவே உங்களால் நான் நிறைய அன்பு பெற்றவன், ஆசை பெற்றவன், வாருங்கள் என்று வரவேற்று பெற்றவன். அப்படிப்பட்ட எனக்கு இந்த வில்லிசை கலைஞர்கள் இந்த மாநாட்டிலே வில்லிசை கலைஞர்கள், முளைப்பாரி கலைஞர்கள், அதோ.